Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து கல்யாண வீட்டு ஸ்பெஷல் உருளைக்கிழங்கு மசாலா தான் செய்ய போகிறேன். அதுக்கு சின்ன வெங்காயம், 5 வெள்ளைப்பூண்டு, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, 2 பச்சை மிளகா, உப்பு போட்டு வேக வச்சு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இப்போ அந்த சின்ன வெங்காயமும் வெள்ளைப்பூடையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக ஒரு சுற்றி சுற்றி இது மாதிரி நச்சு எடுத்துக்கிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு அது ஹீட்டானதும் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் சோம்பு சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெங்காயமும் வெள்ளைப்பூடையும் சேர்த்து அதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வதக்கணும். ஏன் அப்படின்னா அடி பிடிச்சிரும். கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த பச்சை ஸ்மெல்லு போகும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளியும் பச்சை மிளகாயும் சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டாக உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிரும். நல்லா வதங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து மசாலா எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். மஞ்சள் தூள் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மசாலா வாடை போகணும், அது வரைக்கும் நல்லா இது பண்ணிக்கலாம். எண்ணெயில் வதக்குனாலும் அந்த மசாலாவோட ஸ்மெல்லு வந்து கொஞ்சம் லைட்டாக அப்படியே தான் இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு கொதிக்க விட்டுக்குருவோம். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இந்த மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே உருளைக்கிழங்குல உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க.
எண்ணெய் பிரிஞ்சு மசாலா ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதனால் அப்படியே சேர்த்துருக்கேன். இந்த மசாலாவோட உருளைக்கிழங்கு நல்லா மிக்ஸ் ஆகணும். அது அளவுக்கு நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி தழை சேர்த்து இறக்கிடலாம். கல்யாண வீட்டு ஸ்பெஷல் உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.